லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்பொழுது நம்ம நாட்டு தைக்கிறோம். நாட்டு வந்துட்டு இது போல் பிசுறு இல்லாமல் தைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாமா? நான் 1/4 இன்ச்சு கேப்பு விட்டு 2.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க ரெண்டு சைடுமே. நம்ம மார்க் பண்ண இடத்துல நாட்டு கயிறை வச்சு ரஃப்பான 4-5 தையல் அப்படியே ரஃப் தையலாக அடிச்சிருவோம். அப்போ தான் பிச்சிக்காமல் இருக்கும். பிசுறு தெரிகிற மாதிரி நம்ம நாட்டு தைக்கிறனால என்னென்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம்? ஏதோ ஒரு அவசரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ப்ளவுஸை எடுத்து போடுறோன்னா அவசரத்துக்கு நம்ம நாட்டு கட்டும்போது நாட்டு பிச்சுக்கிட்டு நம்ம கையில் வந்துடும். அந்த நேரத்துக்கு நமக்கு எரிச்சலாக இருக்கும். நிறைய பேர் ஆஃபீஸுக்கு போகிறவங்களோ, அப்படி இல்லைன்னா டீச்சர்ஸோ, இல்லை வேலைக்கு போகிறவங்களோ, வெளியில் போகிறவங்களோ அந்த மாதிரி நாட்டு பிசுறு தெரிகிற மாதிரி போட்டால் முதுகில் வந்துட்டு நமக்கு குத்திக்கிட்டே இருக்கும். அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டுனால டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவே வந்துட்டு நீங்கள் பிசுறு தெரியாமல் இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா நம்ம நாட்டு வச்சுருக்கிற டிஸ்டர்பன்ஸே இருக்காது. பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி நீட்டாக இருக்கும். நம்மளுடைய கஸ்டமரும் நமக்கு நீட்டாக தைச்சி கொடுத்தோன்னா ப்ளவுஸு நிறையாவும் கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு நல்லா ரஃப்பான தையல் போட்டு லைனிங்கை போட்டு நம்ம தைச்சிட்டு திருப்பி விட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு அந்த பிசுறு போயிடும். வெளியில் பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்கும். அது மேலே நீங்கள் படிமான தையலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லேஸ் வைக்கிறதா இருந்தால் லேஸு கூட வச்சு அடிச்சுக்கலாம். இந்த மெத்தடு யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.